Thiruppallandu பதினொன்றாம் பாசுரம். அல்வழக்கொன்னுமில்லா அணிகோட்டியர்கோன் அபிமான துங்கன் செல்வனைப் போலா திருமாலே நானும் உனக்குப் பழவடியேன் நல்வகையால் நமோ நாராயணாவென்னு நாமம் பல பரவி பல்வகையாலும் பவித்திரனே உன்னைப் பல்லாண்டு கூறுவனே. பாசுர விளக்கம். அண்டக்குளத்துக்கு அப்படின்ற பாசுரத்தில் ஐஸ்வர்யத்தில் ஆசை இருக்கிறவாள்லாம் வந்து எங்கள் கோஷ்டியில் சேருங்கோ அப்படின்னு பெரியாழ்வார் கூப்பிட்டார். நெய்யிடை நல்லதோர் அப்படின்ற பாசுரத்தில் அப்படி கூப்பிட்டவாள்லாம் வந்து திருந்தி வந்து பெரியாழ்வார் கோஷ்டியில் சேர்ந்தான்னு பார்த்தோம். இந்த பாசுரத்தில் அப்படி வந்து சேர்ந்தவா பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறா. அதாவது எம்பெருமானே, ஒரு குற்றமும் இல்லாதவரும் திருக்கோட்டியூரில் இருக்கிறவாளுக்கெல்லாம் தலைவரும் ஸ்ரீவைஷ்ணவர்களால் இவர் ரொம்ப சிறந்தவர் அப்படின்னு கொண்டாடப்படுபவருமான செல்வ நம்பிய மாதிரி நாங்களும் உனக்கு பழமையான தாசர்களாயிட்டோம். எல்லா விதத்திலும் பரிசுத்தனான எம்பெருமானே, நாங்கள் எங்களுக்கு ஒரு நன்மை ஏற்படுற மாதிரி திருமந்திரத்தை சொல்லிண்டோம், தேவரீரோட பல திருநாமங்களை சொல்லி ஸ்தோத்திரம் செய்தும் உனக்கு பல்லாண்டு பாடுவோம் அப்படின்னு சொல்கிறான்.